தூத்துக்குடியில் அமைந்துள்ள இரட்டை திருப்பதி திருக்கோயில் கார்த்திகை பிரம்மோற்சவ திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரைகளில் நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் நவ திருப்பதி என்று அழைக்கப்பெறும் ஒன்பது தலங்கள் அமைந்துள்ளது. இந்த இரட்டை திருப்பதியில் வடக்கு திருக்கோயில் ஸ்ரீ அரவிந்த லோசனர் கேது அம்சமாகவும், தெற்கு திருக்கோயில் ஸ்ரீ தேவர் பிரான் ராகு அம்சமாகவும் வணங்கப்பட்டு வருகின்றது. பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த ஸ்ரீ அரவிந்த லோசனாரின் வடக்கு திருக்கோயிலில் ஐப்பசி ரேவதி பிரம்மோற்சவ திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக காலை கொடிப்பட்டம் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருடன் சீவிலியில் ஊர்வலம் நடைபெற்றது. சன்னதி முன் அமைந்துள்ள கொடி மரத்திற்கு அருகில் ஹோமங்கள் நடைபெற்று கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பதினோரு நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் தினமும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி புறப்பாடு நடைபெறுகின்றது. வருகின்ற பதினேழாம் தேதி இரட்டை கருட சேவை நடைபெற உள்ளன. இன்று நடைபெற்ற கொடியேற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.